ஃப்ரெண்ட்ஸ், நம்ம KL winning சேனலில் நேற்று சிங்கிள் ஷாட்டில் கொடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 959 அப்படி கொடுத்துருந்தோம் சிங்கிள் ஷாட்டில். நேற்று ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 099 099. ஆல் போர்டு நம்ம 9 கொடுத்துருந்தோம். சொன்ன மாதிரி 9 வந்துட்டு மரண மாசான ஒரு 2 போர்டில் நமக்கு நேற்று பிசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சி போர்டில் நமக்கு 9 கொடுத்துருந்தோம். சி போர்டும் பாஸ் ஆகிருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பி போர்டும் நமக்கு பாஸ் ஆகிருக்குது. நல்ல ஒரு அருமையான ஒரு வெற்றி நேற்று எடுத்து கொடுத்துருக்கோம். சரி, ஓகே. இன்றைக்கான KL winning சேனலில் நமக்கு சிங்கிள் ஷாட்டு கொடுக்கக்கூடிய நம்பர் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அக்ஷயா சண்டே, இன்றைக்கி அக்ஷயா 656 ட்ரா நம்பரு. இன்றைக்கி நம்ம சிங்கிள் ஷாட்டில் கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 674 சிங்கிள் ஷாட்டில் கொடுத்துருக்கோம். 674. உங்கள் கெஸிங்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். 674 உங்கள் கெஸிங்கில் வந்துச்சுன்னா எடுத்துகிட்டு ட்ரை பண்ணுங்கள். இந்த சி போர்டு 4, இன்றைக்கி சி போர்டு வந்துட்டு 4 நான் வந்து ஆல் போர்டு கொடுக்குறேன். ஆல் போர்டு இன்றைக்கி 4 கொடுக்குறேன். ஏசி பிசி ஏபி பிசி வச்சு விளாட்ற நீங்கள் 67 74 இப்படி ட்ரை பண்ணுங்கள். ஏபிபிசி ஏசிக்கு ஆல் போர்டு 4 கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். வந்து தான் எடுத்து கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள், வெற்றி பெறுங்க. சிங்கிள் ஷாட்டில் நம்ம 959ன்னு சொல்லிட்டு ஒரே நம்பர் தான் கொடுத்துருந்தோம். அதை பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு 099 இப்படி வந்துருச்சு. 099 வந்துச்சு. இதில் நல்லா கட்டிட்டிங்கன்னா பவரில் பி போர்டில் பவரில் 5 0 வச்சு தான் பாக்ஸ் போட்டுதான் எனக்கு வின்னு. 959 பாக்ஸ் போட்டிருந்தாலும் பிசி நமக்கு வின் ஆகிருக்கும். சிங்கிள் ஷாட்டில் யாருமே இந்தளவுக்கு எடுத்து கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. அப்படி யாராவது வந்து நல்ல கெஸ்ஸிங் சிங்கிள் ஷாட்டில் கொடுக்குறாங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். நம்ம போடுற வீடியோ வந்து ஒரு 2 நிமிஷத்து வீடியோ தான் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். 674, all the best. 674. Okay friends.